வணக்கம் friends, welcome to my channel. நான் உங்கள் பிரபு. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னா கடலூர் மாவட்டம் Thennampakkam கிராமத்தில் உள்ள அழகு முத்து அய்யனார் கோவிலுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கோம். இந்த கோவிலோட வரலாறையும் இந்த கோவிலோட சிறப்பையும் முழுசும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு சித்தரோட ஜீவ சமாதியும் இருக்குது. அவரோட பெயர் அழகு சித்தர். அவரோட ஜீவ சமாதியும் அவரோட வரலாறையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரி, இந்த கோவில் சரியாக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாமா? புதுச்சேரியிலிருந்து சுமார் 16 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது Thennampakkam. இயற்கை சூழலோடு அமைந்துள்ளது இந்த ஸ்ரீ அழகு முத்து அய்யனார் கோவில் அமைந்துள்ளது. சுமார் 3 லட்ச மனித சிலைகளுக்கு நடுவில் அமைந்துள்ளது இந்த கோவில். இந்த கோவிலில் திங்கட்கிழமான விசேஷம். நீங்கள் நேரடியாக போய் ஐயனாரை தரிசிக்கலாம். ayannar 2 மனைவிகளோட காட்சி தரார் ஃப்ரெண்ட்ஸ். ஐயனாரோட வலது பக்கம் பூரணி அம்மாவும் இடது பக்கம் பொற்கொழி அம்மாவும் காட்சி தராங்க. அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஐயனாரோட வலது பக்கம் வீரபத்திரரும் நமக்கு காட்சி தரார் ஃப்ரெண்ட்ஸ். அழகு முத்து ஐயனாருக்கு பின்புறம் கிணத்து மேல் கட்டப்பட்ட அழகர் jeevasamathi உள்ளது ஃப்ரெண்ட்ஸ். ஸ்ரீ அழகு சித்தர் அவரோட வரலாறை பார்த்துடலாமா ஃப்ரெண்ட்ஸ்? சுமார் 400 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த கிராமத்துக்கு வந்த Azhagar siddhar இப்பகுதியில் உள்ள பல்வேறு மக்களுக்கு ஏற்பட்ட நோய்களை குணமாக்கியிருக்கிறார் ஃப்ரெண்ட்ஸ். சித்தரோட வரலாறு நான் சொல்லலை, அவர் எப்படி ஜலசமாதி ஆனார், அவருக்கு எப்படி இந்த வரலாறு ஏற்பட்டுச்சு அப்படின்றத இப்போ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாள் திங்கக்கிழமை அன்னைக்கு தியானத்தில் இருக்கிறார் ஃப்ரெண்ட்ஸ் அழகு சித்தர். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இவர் பல்வேறு நோய்களை குணமாக்குறாரு, பல்வேறு சிகிச்சைகளை செய்கிறாரு அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். இவர் தியானத்தில் இருக்கும்போது மக்கள் மிகவும் தொந்தரவு பண்ணிடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். தன் திருவிளையாடல்கள் செய்யறதுக்கு இதுதான் சரியான நேரம் அப்படின்னு நினச்ச சித்தர் உடனே கண் விழித்து எழுந்து அருகே உள்ள கிணத்தில் திபுதிபுன்னு என்று ஓடிச் சென்று அதில் தண்ணீரில் இறங்கி விடுகிறார். தண்ணீரில் மூழ்கி விடுகிறார். உடனே அங்கிருந்த பக்தர்கள் சித்தர் தண்ணீருக்குள் இறங்கி விட்டாரே என்று சிறிது நேரம் கழித்து தேட ஆரம்பித்து விட்டார்கள். ஆனால் அங்கு சித்தரே இல்லை. அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு குழந்தை, அது பேச தெரியாத ஒரு குழந்தை, அந்த குழந்தை திடீரென்று பேசுகிறது ஃப்ரெண்ட்ஸ். நான் எங்கு செல்லவில்லை, இந்த நீருக்குள் ஜலசமாதி ஆகிவிட்டேன், நீரோடு நீராக கலந்து விட்டேன், காற்றோடு காற்றாய் கலந்து விட்டேன், இறைவன் அடி சென்று விட்டேன், உங்களை காக்க நான் எப்பவும் கூட இருப்பேன் என்று அந்த சிறு குழந்தை கூறுகிறது ஃப்ரெண்ட்ஸ். அந்த குழந்தைக்கு பேசவே தெரியாது, மழலை பேச்சு பேசவே ஆரம்பிக்கவில்லை. ஆனால் இவ்வளோ விஷயத்தையும் அந்த குழந்தை சொல்கிறது ஃப்ரெண்ட்ஸ். சொல்லி முடித்துவிட்டு அந்த குழந்தை மயங்கி விழுந்து விடுகிறது. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் சித்தரோட மகிமை ஊர் ஃபுல்லாக பரவியது. அவர் ஜலசமாதி ஆன இடத்துல அந்த கிணத்துக்கு மேலே சமாதியும் கட்டினாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், அழகு சித்தர் அவரோட வரலாறு பார்த்தோம்.
இப்போது அழகுமுத்து ஐயனார் அவரோட வரலாறு பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? இவருக்கும் சபரிமலை ஐயப்பனுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்னன்னு கேட்குறீங்களா? இப்போது இந்த வரலாறோட அதையும் சேர்த்து பார்க்கலாம் வாங்க. சிவபெருமானுக்கும் மோகினி அவதாரத்தில் வந்த பெருமாளுக்கும் பிறந்த குழந்தைதான் இந்த ayannar. இந்த குழந்தையை இங்கிருக்கும் முனிவரிடம் கொடுத்து வளர்க்கப்படுகிறது. முனிவரும் தன்னோட இரண்டு பெண் குழந்தைகளான பூரணை, பொற்களை அவர்களோட சேர்த்து இவரையும் வளர்க்கிறார். அவருக்கு azhagar என்று பெயர் சூட்டி முனிவர் ஆழைக்கலை 64 கற்றுக் கொடுக்கிறார் ஃப்ரெண்ட்ஸ். அழகரும் ஆழைக்கலை 64 கற்று தேர்ந்து வீரமும் அழகும் விவேகமும் கொண்டவராக விளங்குகிறார். மாயமும் மந்திரமும் கற்று தேர்ந்த ஒரு அரக்கன் அங்கு உள்ள சிற்றரசர்களையும் மக்களையும் துன்பப்படுத்துகிறார். மக்கள் அனைவரும் முனிவரிடம் தஞ்சம் புகர்ந்தனர். அந்த அரக்கனை அழிக்க முனிவர் அழகரை அனுப்புகிறார். அழகரும் அந்த அரக்கனை அழித்து போரில் வெற்றி பெறுகிறார். azhagar மக்களுக்கும் சிற்றரசர்களுக்கும் துன்பத்திலிருந்து விடுதலை கொடுக்கிறார். அரக்கனை அழித்து விட்டு திரும்பி வந்த அழகரிடம், மிகவும் சந்தோஷமாக உள்ளேன், உனக்கு என்ன வேண்டும் கேள் என்று கேட்கிறார் முனிவர். உங்கள் இரு பெண்களையும் எனக்கு மணம் முடித்து தாருங்கள் என்று கேட்கிறார் azhagar. முனிவர், நீ கேட்டுக்கொண்டபடியே என் இரு மகளையும் உனக்கு திருமணம் செய்து வைக்கிறேன். ஆனால் என் இரு பெண்களையும் கண்கலங்காமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்று ஒரு நிபந்தனையோட கல்யாணம் செய்து வைக்கிறார். அவர்களுக்கு அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவர்களுக்கு பாதுகாப்பாக வீரபத்திரரையும் அவர் நியமிக்கிறார். முனிவர் தன் இரு பெண்களையும் அழகருக்கு திருமணம் செய்துவிட்டு பல்வேறு சிவ ஆலயங்களுக்கு செல்கிறார். ஒரு நாள் பொற்கொலையோடு சிரித்து பேசிக்கொண்டிருந்த அழகரை தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று பூரணை தூரச் சென்று தன்னோடு ஈரக்கூந்தலை தோட்டிக் கொண்டிருந்தார். அதாவது காய வைத்துக் கொண்டிருந்தார். சிவாலயங்களை பார்த்துவிட்டு தன் மகள்களை பார்க்க திரும்பி வந்த முனிவர் தூரத்தில் இருந்து பார்த்துவிட்டு தன் ஒரு மகள் மட்டும் தனியாக நின்று அழுது கொண்டு இருப்பது போல் அவருக்கு தெரிகிறது. கோபம் கொண்ட முனிவர் கிட்ட வந்தவுடன் எதுவும் விசாரிக்காம, இந்தா புடி சாபம் என்று, நீ வந்து கல்லா மாறிடுவ, அடுத்த பிரிவில் உனக்கு திருமணமே ஆகாது, கட்ட பிரம்மச்சாரியா இருப்ப அப்படின்னு சாபம் கொடுக்கிறார். சாபம் கொடுத்த உடனே முத்து அய்யனார் அங்கு கல்லா மாறுகிறார். இந்த பிரிவை தாங்க முடியாத முனிவரோட மகள்கள் என்ன சொல்றாங்கன்னா, எங்களையும் கல்லா மாத்திருங்க, எங்களோட ஆசை கணவனே கல்லா மாறிட்டாரு, எங்களையும் அவருக்கு பக்கத்திலேயே கல்லா மாத்திருங்க
அப்படின்னு சொல்கிறாங்க இரு மகள்களும்
முனிவரிடம். இவங்களும் அவருக்கு பக்கத்துல உக்காந்து கல்லா மாறுறாங்க. இவங்க எல்லாம் கல்லா மாறினோடனே இவங்களுக்கு பாதுகாப்பாக தானே வீரபத்திரர் இருந்தாரு, அவரும் அங்க கல்லா மாறுறார் ஃப்ரெண்ட்ஸ். வீரபத்திரர் கல் சிலையாக மாறியும் அவர்களுக்கு பாதுகாப்பாக கூடவே இருக்கிறார் ஃப்ரெண்ட்ஸ். உடனே அடுத்த பிறவியில் மணிகண்டனாக பிறந்து சபரி ஐயப்பனாக நமக்கு காட்சி தர்றார் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சம்பவம் நடக்கிறதெல்லாம் இந்த பகுதியில். அதனால்தான் அழகு முத்து ஐயனார் தன் இரு மனைவிகளோட பொற்கலை பூரணியோட வீரபத்திரோட
இந்த இடத்துல கோவில் கொண்டார் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த கோவிலோட சிறப்பு வேண்டுதலே, நான் நல்லா படித்தா சிலை வைக்கிறேன், எனக்கு நல்ல குழந்தை பிறந்தா நான் சிலை வைக்கிறேன், எனக்கு கல்யாணமானால் நான் சிலை வைக்கிறேன், நான் வீடு கட்டினா சிலை வைக்கிறேன் அப்படின்னு வேண்டுதல் நிறைவேறின பிறகு வச்சதான் இந்த பல்வேறு சிலைகள் ஃப்ரெண்ட்ஸ். மொத்தம் 3 லட்சம் சிலைகளுக்கு மேல் உள்ளது ஃப்ரெண்ட்ஸ். அத்தனையும் வேண்டுதல் நிறைவேறின பிறகு வைத்த சிலைகள். இந்த கோவிலுக்கு பல்வேறு பெயர்கள் உள்ள ஃப்ரெண்ட்ஸ். உள்ளூர் மக்களால் பொம்மை கோவில் சொல்லுவாங்க, azhagar kovil சொல்லுவாங்க, siddhar kovil சொல்லுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், எது எப்படியோ உங்கள் வேண்டுதல் நிறைவேறதுக்கு இந்த கோவில் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கோவில் ஃப்ரெண்ட்ஸ். நம்பிக்கையோடு வாங்க, மன நிறைவோட போங்க. இப்போது இந்த கோவிலுக்கு எப்படி வரலாம் அப்படின்றத பார்க்கலாம். நான் இந்த கோவிலோட கூகுள் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். இல்லை நான் பஸ்ஸில் வரணும், அதுக்கு எப்படி வர்றது அப்படி கேட்குறவங்க நேராக பாண்டிச்சேரி வந்துடுங்க. பாண்டிச்சேரியிலேருந்து ஏம்பலம் பஸ் ஸ்டாண்டில் இறங்கணும். அங்கேருந்து சேராட்டுக்கள் உள்ளது ஃப்ரெண்ட்ஸ் தென்னம்பாக்கத்துக்கு. கோவில் திறந்திருக்கும் நேரம் ஃப்ரெண்ட்ஸ் காலை 6 மணியிலிருந்து இரவு 10 மணி வரையும் கோவில் திறந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது திங்கட்கிழமை மட்டும். மற்ற நாட்களில் காலை 6 மணியிலிருந்து இரவு 8 மணி வரையும் இந்த கோவில் திறந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். திங்கட்கிழமை ஆனால் ஏன் விசேஷம் அப்படின்னு கேட்குறீங்கன்னா, திங்கட்கிழமை தான் அழகு சித்தர் ஜலசமாதி ஆனாராம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தென்னம்பாக்கத்தில் உள்ள அழகு முத்து ஐயனார் பற்றியும் அழகு சித்தர் பற்றியும் எனக்கு தெரிஞ்ச எல்லா விவரத்தையும் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்லி கிளிக் பண்ணி ஹாலில் போட்டு வச்சிங்க. நம்ம சேனலில் விதவிதமான கண்டென்ட் வர காத்து கொண்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு பிள்ளை பிரபு. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.